அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டு அருமையான செம்மண் பூமி, விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் பேஸுங்க, டவுன் பஸ் ரூட் பேஸ்லேயே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இரநூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. விவசாய சர்வீஸு ஃபைவ் ஹெச்பி இருக்குங்க. ஒரு கிணறு இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமி. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடந்துகிட்ருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. தென்னந்தோப்புக இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. பட்டுப்பூச்சி இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பட்டுப்பூச்சிக்கு ஃபேமஸுங்க. இந்த இடம் உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வர்றதுனால ஃப்யூச்சரில் ஒரு லே அவுட்டெல்லாம் போடுறதுனாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. கிழமேக்கு நிலத்துலேயே அந்த பூமி அமைஞ்சிக்கிறதுனால நீங்கள் கோழி பண்ணை எல்லாமே விவசாயத்தோடு சேர்த்து போடுறதுனால அருமையான பூமிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. டோட்டல் மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இந்த பூமி சுற்றிலுமே கம்பி வேலி வந்துடுங்க. பென்சிங் வந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, அட்டகாசமான செம்மண் பூமி. நீங்கள் இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.